இதில் வர கேஸ் வந்து ஸ்டோரேஜ் பேக் ஒன்று இருக்கு. ஸ்டோரேஜ் பேக்கில் வந்து ஃபுல்லாக ஸ்டோர் ஆகும்.
நம்மளோட யூசேஜுக்காக ஒரு குத்து விளக்கு செஞ்சுருக்கோம். ஸோ ஒரு பேசிக்காக ஒரு மெட்டல் எடுத்து அதை திருப்பி உருக்கி நம்ம ஒரு பொருளை செய்யறதுக்கு பதிலாக இருக்க பொருள்களை யூஸ் பண்ணி அதை எப்படி உருவாக்கலாங்கிறதுக்கான ஒரு இது தான் இது. சில மெட்டீரியலாக செயின்ஸ் இருக்குது, அடுத்து வசஸ் இருக்குது, இங்கேயும் டைமிங் செயின் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு இன்ஜின் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆர்பிஎம்ல சுற்றுற
ஒரு தொடும்போது அதுல வர ஹீட் மூலியமா
இதுக்கு எங்க ரெண்டு வைங்க, எங்க ரெண்டு இப்படி இருக்குன்னா இப்படி வந்து முன்னுக்கு பின்னுக்கு கண்டு போய் கொண்டு இருக்கிறதால வந்து என்ன செய்யும்?
We are using tea factory, biscuit factory, and same like that.
Introduction தான். ஃபார்ம் மெஷினரி மட்டும்தான் இங்க இருக்கு.
இது வந்து அவங்களோட மெஷினரிகள் ஃபுல்லா இதெல்லாம்
இது எங்களோட மெஷினரி ஃபுல்லாக ஷோகேஸ் பண்ணியிருக்கோம். மற்ற இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் அங்கே லேப்ல இருக்கு, வாங்க பாருங்க.
இப்போ வந்து நம்ம ஃபார்ம் மெஷினரி டெக்னாலஜிக்குள்ள நிக்கிறோம். இதுல இந்த மெஷின் விளக்கத்தை பத்தி இப்ப அனோஜிதா ரேணு சொல்லுவா. சொல்லுங்க அனோஜிதா ரேணு.
ஹலோ வணக்கம். இது வந்து ஃபார்ம் மெஷினரியில மெஷின்ஸ் மட்டும்தான். இது வந்து 2 வீல் டிராக்டர், அங்கால இருக்கிறது 4 வீல் டிராக்டர். இதில் இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் இந்த தான் ஷோகேஸ் பண்ணியிருக்கேன். இங்கே பார்க்கலாம் தொடர்ந்து.
அடுத்தது எல்லாம் அதே மெஷின் தானா?
இல்லை, இது வந்து கல்டிவேட்டர். இது வந்து களைகளை அகற்றுறதுக்கு பயன்படுத்தப்படும். இது அதில் மினி வெர்ஷன், மினி கல்டிவேட்டர். அப்படியே தொடர்ந்து பார்த்தா இது சீடர்.
இவள் கதைப்பலாடி, நீ கலப்பியாடி யூடியூப்ல கதை.
இது சீடர். இது சீட்ஸ் நடுறதுக்கு பயன்படுத்தப்படும். அது வந்து
சரி, ஓகே. இப்ப இது என்னத்துக்காக வச்சிருக்கீங்க? இப்படி பாஸ்கெட் எல்லாம் சங்கிலி எல்லாம் போட்டு இது என்னத்துக்குரிய மெஷின்?
இதான் சீடர். வரம்புல லைனா பயிர் நடுறதுக்கு பயன்படுத்தப்படும். இந்த இதெல்லாம் சீட்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுவோம். சீட்ஸ் ஃபில் பண்ண இது ரொட்டேட் ஆக ரொட்டேட் ஆக முன்னால் இருக்கிறது கிடங்கு கிண்டுபடும். இதுக்குள்ள இருக்கிற சீட்ஸ் வந்து கீழே விழும். பின்னால் இருக்கிறது மூடி போகும். வீல்ஸ் ரொட்டேட் ஆக இந்த செயின் மூலம் அதுவும் ரொட்டேட் ஆகும்.
ஓகே. அடுத்த நெக்ஸ்ட் இது
இது வந்து பன் மேக்கர், அதாவது சாலிட பயன்படுத்தப்படும் கருவி.
இது என்ன அமைப்புன்னு பார்த்தோம்னா உயிர் வாயு ஒன்று சொல்கிறது, பயோகேஸ் அமைப்பு. இது வந்து நம்மளோட சூழலில் கிடைக்கிற கழிவுகள் இல்லாட்டி சாணம் மற்ற உக்கக்கூடிய கழிவுகளை பயன்படுத்தி கேஸ் உருவாகிறது தான் இதில் மெயின் பர்பஸ்.
இதை வந்து நாங்கள் எங்களோட கம்பெனியில் செய்கிறோம். எங்களோட கம்பெனி வந்து தாயன் கேர்னு சொல்கிறது, தாயன் கேர் கம்பெனி. இது வந்து டேங்க், தண்ணி டேங்க் தான் இது, நார்மல் தண்ணி டேங்க். இதை வந்து நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து ஃபுல்லாக சீல் பண்ணியிருக்கோம். ஏர் வழியாகாத மாதிரி வந்து நாங்கள் சீல் பண்ணி ஃபுல்லாக வச்சுருக்கோம்.
ஆஹா ஆஹா காட்டுங்க அக்கா.
இதை வந்து இதுக்குள்ளே வந்து தான் நம்ம கழிவுகளை வந்து உள்ளே போட போகிறோம். கழிவு வந்து உள்ளே போடுவோம். போட்டு முடிய வார, அதாவது உக்குன கழிவுகள் இருக்குங்க தானே, உக்குன கழிவுகளை நம்ம எடுத்து பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். பயன்படுத்துறதுக்காண்டி வந்து இந்த இதை வச்சுருக்கோம். இதை ஓப்பன் பண்ணால் இதுக்குள்ளால வந்து அந்த எக்ஸ்ட்ரா வர கழிவுகள் வந்து வரும். இது பற்ற வச்சு காட்டுங்க. கேஸ் என்ன செய்யணும்னு சொன்னால், இதில் வர கேஸ் வந்து ஸ்டோரேஜ் பேக் ஒன்று இருக்கு.
ஆஹா
ஸ்டோரேஜ் பேக்கில் வந்து ஃபுல்லாக ஸ்டோர் ஆகும். ஸ்டோர் ஆகி இது வந்து கொஞ்சம் இதாக பெருசாக வரும், ஏர் ஆகி பெருசாக வரும்.
தயாராகி.
இதுலேருந்து என்ன செய்யணும்னா ஒரு லைன் போட்டு அப்படியே நாங்கள் இதுக்கு அடுப்புக்கு எடுத்துருக்கோம்.
ஆஹா, இதுக்கு அப்படியே வேறு வந்தது.
ஓ, இதுக்கு அப்படியே வரும்.
போட்டு காட்டுறீங்க.
ஓ, போட்டு
ஆ
எல்பிஎஸ் மாதிரியே எரிஞ்சு கொண்டு.
LP case.
ஆ okay
இதெல்லாம் நீங்க செய்து இதுக்குள்ள எடுப்பீங்க.
ஓ,
எவ்வளோ காலம் எடுத்தது?
இல்லை, இப்போ வந்து இதுக்கு எந்த டைம் தான் கிடைக்குது. நாங்கள் கேஸ்
ஆ ஆ ஆ ரைட்.
Okay, thank you.
Okay, நன்றி.
சோலார் பேனல் சரியா? இந்த சோலார் பேனலில் வந்து பயன்படுத்தி வந்து நம்ம இது விவசாயிகளுக்கு கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள். இந்த இது வந்து சோலாரில் எனர்ஜியில் வேலை செய்யக்கூடிய மோட்டர்.
ஆஹா
இந்த மோட்டர் வந்து சோலார் எனர்ஜியில் வேலை செய்யக்கூடிய மோட்டர். அப்போ சோலார் பேனலை பயன்படுத்தி இதில் இருக்க வர எனர்ஜியை வந்து நாங்கள் ஸ்டோர் பண்ணுவோம் பெட்டியில். இதில் ஸ்டோரேஜ் பெட்டி இல்லை, இப்போ நாங்கள் நேரடியாக இப்போ கொடுத்துருக்கோம்.
ஆஹா
இது வந்து என்னத்துக்கு மெயினாக பயன்படுத்துகிறோன்னு சொன்னாக்கா, இப்போ விவசாயிகள் இருப்பாங்க தானே, அவங்களுக்கு வந்து இப்போ அவங்க கோஸ்ட்டை கொடுத்து எலக்ட்ரிக்கை வந்து விரும்ப மாட்டாங்க பெருசாக. அப்போ இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமன்றதுக்காண்டி நாங்கள் இதை வந்து இது செய்கிறோம்.
Okay, thank you. இதுதான் ஃபார்ம் மிஷினரியோட என்ட்ரன்ஸ்ல நிக்கிறோம். என்ட்ரன்ஸ்ல வந்து இதுக்குள்ளால போனாதான் அவங்களோட லெப் வரும். அவங்களோட லெப் விளக்கம் எல்லாம் மனோஜ் தான் சொல்லுவா. வாங்க அக்கா போ.
இதான் எங்களோட ஃபார்ம் மிஷினரி. ஃபார்ம் மிஷினரி பற்றிய விளக்கங்களை ஒவ்வொரு ஒரு ஆளும் ஒவ்வொரு ஒரு கம்போனன்ட்ல இருந்து சொல்லுவாங்க.
கதைப்பீங்களா?
வாங்க.
மைக்க கூட அந்த அக்கா. ஓகே, அக்கா பேர்?
என் பேர் ருபேனிகா.
அக்காட பேர் ருபேனிகா. அக்கா வந்து இப்ப இது அவதான் செஞ்சது.
மைக்ரோ இரிகேஷன் சிஸ்டம் அண்ட் நான் சென்ட்ரிஃபிகல் பம்ப், ஃப்ளோரேட் அளக்கிறது, இது ரெண்டும் நான் செஞ்சுருக்கேன்.
மைக்க வச்சு கொடுங்க.
செய்யல அசம்பிள் பண்ணுறேன். அடுத்தது முதலாவது பார்த்தீங்கன்னா இது வந்து மைய நீக்க விசை பம்பிய சென்ட்ரிஃபிகல் பம்புன்னு சொல்லுவோம். இதில் வந்து இது வந்து எலக்ட்ரிக்கலால ஒர்க் பண்ண போகுது. இந்த பம்பை போட்ட உடனே வந்து ஒரு மைய நீக்க விசை ஒன்று தொழிற்பட போகுது. மைய நீக்க விசை ஒன்று தொழிற்படைக்க வந்து ஒரு வெற்றிடம் ஒன்று உருவாக போகுது. இந்த வெற்றிடம் ஒன்று உருவாகிக்க வந்து அந்த வெற்றிடத்தை நிவர்த்தி செய்யறதுக்காக நீர் முதல்ல இருக்க நீர் வந்து இந்த இன்லெட் வேல்வால வந்து அவுட்லெட் வேல்வால வெளியேற போகுது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள மூன்று வகையான இம்பெல்லர்ஸ் இருக்கு. Open type impeller, close type impeller, semi open type impellers இருக்கு. இது செமி ஓப்பன் டைப் இம்பெல்லர்ஸ். இந்த இம்பெல்லர்ஸ் வந்து நாங்கள் என்னத்துக்கு பயன்படுத்துறோம் அப்படின்னு சொன்னா இந்த கழிவு நீர்களை வெளியேற்றுறதுக்காக இந்த வகையான இம்பெல்லர்ஸ் நாங்கள் பயன்படுத்துவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது க்ளோஸ் டைப் இம்பெல்லர்ஸ். இது கூடுதலாக எங்களோட வீடு வெளியே இருக்கிற இம்பெல்லர்ஸ். அடுத்து ஓப்பன் டைப் இருக்கு, அது குடிநீர் சுத்திகரிப்புக்காக பயன்படுத்தப்படுறது. அடுத்து நாங்கள் இந்த மோட்டர்ல வந்து வாட்டர் ஃப்ளோ ரேட் எவ்வளோ வந்து வெளியேறுதுன்னு சொல்லி அளக்குறது இந்த வாட்டர் ஃப்ளோ ரேட் மீட்டர் வந்து இந்த வாட்டர் ஃப்ளோ ரேட் இதில் ஃபிக்ஸ் ஆகி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் மூணு ரீடிங்ஸ் இருக்கு. இது வந்து 2S கேலோன்ல தான் அளக்க போகிறோம்.
அக்கா ரீடிங் 3 ரீடிங் இருக்குது இதுல.
இந்த இதில் வர ரீடிங்கை 0.1 பெருக்குவோம். இதை வந்து இதில் வர ரீடிங்கை வர ரீடிங்கோட ஒன்றால பெருக்கி, இதில் வர ரீடிங்கோட தர 10ஆல பெருக்கி, இதுக்கு ஒரு சார்ட் ஒன்று இருக்கும். அதை வச்சு நாங்கள் மீட்டர் பர் செகண்டுக்கு கன்வெர்ட் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து இது எங்கள்கிட்ட மோட்டர் இருக்கு, எங்களோட ஃப்ளோ ரேட் வந்து அளக்கணும். இப்போ இது ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நாங்கள் என்னென்ன அளக்குறோன்னு பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட அல்ட்ராசோனிக் வாட்டர் ஃப்ளோ மீட்டர்ன்ற ஒரு சாமான் இருக்கு. இதை பயன்படுத்தி நாங்கள் வாட்டர் ஃப்ளோ ரேட் அளக்கலாம். இதை பயன்படுத்தி நாங்கள் என்னென்ன அளக்கிறோம்னு சொல்லி சொன்னால் இதில் இந்த அப் டவுன் இருக்கு தானே, இது ரெண்டையும் வந்து இதில் ஃபிட் பண்ணுவோம். இதில் ஃபிட் பண்ணி போட்டு இதில் வந்து காந்தப்புலம் இருக்கு. இது வந்து இப்படி ஃபிட் பண்ணி போட்டு இதில் பார்த்தீங்கன்னா இதில் டயமீட்டர் எவ்வளவு இது ஃப்ளோ ரேட் வந்து ஓட்டமாகவே இதில் வந்து டிஸ்பிளே ஆகும். இப்போ இப்படியானதுக்கு ஓகே, இந்த இது வந்து மெக்னட் பண்ணுவோம். இப்போ இப்படி பிளாஸ்டிக்காக இருந்தால் என்ன சொல்லி செய்வோம்னு சொல்லி சொன்னால் இந்த செயினை வந்து இதில் இப்படி சுற்றுவோம். இப்படி சுற்றி போட்டு இதை வந்து இந்த செயின் வந்து இதில் ஒட்டும் தானே, ஒட்டுன உடனே ஒட்டிட்டு இதில் டிஸ்பிளே ஆகும். அதில் என்னென்ன இருக்குன்னு செய்யும்.
இது வந்து என்னன்னா ஸ்ப்ரேயர். இது வந்து மேனுவலா யூஸ் பண்ற ஸ்ப்ரேயர்.
சர்வியரிங்ல ஒவ்வொரு ஒரு பேரும் வந்து சொல்லு.
இது வந்து பவர் ஸ்ப்ரேயர். இது என்னன்னா இன்ஜினை யூஸ் பண்ணி, இன்ஜின்ல இது பெட்ரோல் டேங்க், இது இன்ஜினை யூஸ் பண்ணி இதை வந்து ஒர்க் பண்ண வைப்போம். இது வந்து என்னன்னா வாட்டர் ஃப்ளோ மீட்டர். இது வந்து நீரை வந்து நீரின் வாட்டர் ஃப்ளோ வெளியேற அளவையும் மற்றது வந்து இதுல இருக்கிற வேகத்தையும் வந்து அளக்குறாங்கல்ல. இது வந்து வேக்யூம் பம்ப். இது வந்து என்னன்னா இது வந்து ஏர் ரிலீஸ் வால்வ். இது என்னது யூஸ் பண்ணா ஃபுட்பால்ல வந்து ஏர் இருந்துச்சுன்னா அதை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு வந்து இந்த வால்வ் வந்து யூஸ் பண்ணுவோம். Thank you very much. Welcome.
சர்வியரிங் section ஒவ்வொரு பேரும் இதுல டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இதெல்லாம் மெஷரிங் வீல்ஸ், எலக்ட்ரிக் தியோடலைட். இது தியோடலைட்ல நம்ம செட் பண்ணி நாம அளவுகளை, அதாவது தூரத்தை கணிக்கலாம். அடுத்தது மெஷரிங் டேப், ஸ்பிரிட் லெவல், இதெல்லாம் சர்வியரிங் லெவலிங்க்கு பயன்படுத்தப்படுறது.
இது வந்து ஃபார்மர்ஸ் வீடு. எப்படி ஒரு ஃபார்மிங் இருக்குதுன்றத செட் பண்ணி காட்டியிருக்கேன். அதாவது வியூவா ஒரு டேபிள்ஸ்ல எப்படி பார்க்கலாம்னு காட்டியிருக்கேன். இது வந்து ஃபார்மர்ஸ் வீடு. இது வந்து பொலி ஹவுஸ், அதாவது ஃபார்ம் உள்ள வளர்க்குற சாதனங்களை காட்டியிருக்கேன். அது வந்து ஷெட் யூஸ் பண்ற ஃபார்மிங்க்கு யூஸ் பண்ற இம்ப்ளிமெண்ட்ஸ் அதெல்லாம் வைக்கிறதுக்கு தான் அந்த இருக்கு. அது வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ், விலங்குகளுக்கு தேவையான உணவு வளர்க்கிறது. அது வந்து உயிர்வாயு உற்பத்தி. உயிர்வாயு உற்பத்தி வீட்டுக்கு தேவையான உயிர்வாயுவை தேவைக்காக வேண்டி உயிர்வாயு உற்பத்தி. அதுக்கு அடுத்தது வந்து காற்றாலைகள் மூலம் கரண்ட் உற்பத்தி செய்யறது தான் அந்த காற்றாலைகள் வச்சிருக்கு.
சரி, அப்ப இந்த புல் எல்லாம் என்னது?
இதெல்லாம் இது புல் இல்லை, இது ஃபார்மிங்.
நெல் ஃபுல்லா. அப்ப ஏன் இங்க அங்கால?
ஃபார்மிங்க்கு முதல்
நாங்க இது வந்து இப்போதைக்கு போட்டிருக்கோம். இது வந்து அறுவடை செய்யறதுக்காண்டி இப்போதைக்கு வச்சிருக்கோம். இந்த அறுவடை செஞ்சதை அங்க ஸ்டோர் பண்ணி நாங்க அங்க போட்டோம்.
ஆஹா, சரி, ஓகே, வாங்க, let's go.
வாங்க வாங்க வாங்க.
Production technology. Production technology அவங்களோட welcome இதுதான். உள்ளுக்கு welcome பண்றாங்க இப்படிதான். உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். எனக்கு தெரியல பெருசா என்ன இருக்குன்னு.
ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட யூசேஜுக்காக ஒரு குத்து விளக்கு செஞ்சுருக்கோம். ஸோ ஒரு பேசிக்காக ஒரு மெட்டல் எடுத்து அதை திருப்பி உருக்கி நம்ம ஒரு பொருளை செய்கிறதுக்கு பதிலாக இருக்க பொருள்களை யூஸ் பண்ணி அதை எப்படி உருவாக்கலாங்கிறதுக்கான ஒரு இது தான் இது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்மளோட லோகோ இருக்குது. நான் பைக்கில் இருக்கிற 4 கேட்டகரியான மெட்டல்ஸ் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே பார்க்கலாம், கியர் வீல்ஸ் இருக்குது, ஃபில மெட்டீரியலாக செயின்ஸ் இருக்குது, அடுத்து வசஸ் இருக்குது, இங்கே டைமிங் செயின் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு இன்ஜின் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆர்பிஎம்ல சுற்றுறதுக்காக யூஸ் பண்ணுற செயின் தான். ஸோ கீழே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நல்ல ஒரு வெயிட் தேவை. ஸோ அதுக்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ஒரு கிளச் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம்.
இது அந்த கார்ல இதுதானே?
ஓ, அதுதான் கிளச் அது. ஸோ கிளச்சில் இருந்து ஒரு இரும்பு ரோட் வச்சு இது ஃபுல்லாகவே நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா பில்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக்காக நம்ம வந்து ஒரு லாங் லைஃப்க்காக இது யூஸ் பண்ணலாம். பட்ஜெட் வைஸாக யூஸ் பண்ணுறதை பார்த்தோம் அப்படின்னா இது நார்மலாக செய்கிறதுக்கு புது மெட்டல் வாங்கி செய்யணும்னா உங்களுக்கு 1 லட்ச ரூபா கிட்ட போகும். நார்மலாக செய்யறதுக்கு இதை செய்கிறதுக்கு எங்களுக்கு போணுச்சு ஒரு 2 வீக்ஸ் போணுச்சு.
2 வீக்ஸாவே இதுல செஞ்சிருக்கீங்க. ஓகே, நல்லா இருக்கு.
ஓகே, நன்றி.
Thank you.
நான் ஊர் சுத்த போறேன். 6 பேர் சேர்ந்த குழு, அதையும் நோட் பண்ணி போட்டுக்கோங்க.
சரி, ஓகே, நோட்ல
என்ன இதுல இருக்கு?
இதுக்குள்ள என்ன?
பத்த வைக்கலாம் தீப்பெட்டியில.
ஓகே, இது வந்துட்டு பிரவீன்.
அண்ணாட பேர்
ஓகேவா? இந்த மிஷின் வந்துட்டு நாங்கள் எங்களோட ப்ராஜெக்ட் இல்லை, எங்களோட சீனியர்ஸோட ப்ராஜெக்ட். சரியா? இந்த மிஷின்ற ஒர்க் வந்துட்டு என்னன்னா, இந்த மாதிரி பெரிய பெரிய மெட்டல்ஸ் ஓட்டுறதுக்கு வந்து வெல்டிங் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? பெரிய பெரிய மெட்டல்ஸ் ஓட்டுறதுக்கு வெல்டிங் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி மெல்லிய மெட்டல்ஸ் ஓட்டுறதுக்கு வெல்டிங் யூஸ் பண்ணிடலாம். ஏன்னா வெல்டிங் யூஸ் பண்ணா இதுவே உருகுற அளவுக்கு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ இதுல ஒட்ட இயலாது. அதுக்கு யூஸ் பண்றது தான் இந்த spot welding machine. Spot welding மிஷின்ற பெரிய சைஸ் இருக்கு. நாங்கள் உங்களுக்கு மாடல் மாதிரி செஞ்சிருக்கோம். அந்த மிஷின் பார்வைக்காக செஞ்சிருக்கோம். இந்த மிஷின்ற வேலை என்னன்னா, இந்த டைரக்ட் கரண்ட் வரும். அதை நாங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் மூலியமா இங்க இதை மாத்தி இங்க நீங்க பிளஸ் மைனஸ் டச் பண்ணும்போது ஏற்படுற ஹீட் இருக்குதானே, அந்த ஹீட் ப்ரொடியூஸ் மாதிரி தான். அதே ஹீட்ல இந்த ரெண்டு இரும்பையும் ஒட்டுறது தான் இதுல வேலை.
ஓகே.
எப்படி ஒட்டும்னா, ஒரு தொடும்போது அதுல வர ஹீட் மூலியமா அந்த இடம் ஒன்னோட ஒண்ணு ஒட்டுப்படும்.
ஆஹா,
இதுதான் இந்த மிஷின்ற வேலை.
இதெல்லாம் செஞ்சது நீங்க இதால
இதெல்லாம் இது இது இதுகளெல்லாம் செஞ்சது பெரிய மிஷின்ல.
அவங்க.
ஆனா இதெல்லாம் ஸ்பொட் வெல்டிங்.
இந்த இருக்கிற ஒட்டு என்ன?
இது நீங்க உங்களோட வீடியோல பார்க்கணும்னா, உங்களோட வீடியோல இருக்க சில்வர் ஜக், சில்வர் ஜக்கிற கைப்பிடியில ரெண்டு டொட் வச்சிருக்காங்க. அந்த டொட் எல்லாமே ஸ்பொட் வெல்டிங் டொட்டாஸ் தான்.
என் பேர் வந்து இரா சயந்தன். நான் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் டெக்னாலஜியில் இருக்கேன், ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட். ஸோ வந்து இப்போ நாங்கள் வந்து கன்வேயர்ஸ் ஒன்று செஞ்சுறாங்க. இந்த கன்வேயர்ஸ் வந்து என்ன ப்ரோசஸ்ண்டா, ஒரு இடத்துல இருக்கிற ப்ராடக்டை வந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போவோம். இது இந்த அட்வான்ஸ் லெவலாக வந்து கூகுளில் எவ்வளோ எவ்வளோ இருக்குது பிக்சர்ஸ் பார்க்கலாம். நீங்கள் இதில் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுமாண்டா, இந்த கன்வேயர் வந்து இப்போ வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் இல்லை. இப்போ ஜஸ்ட் ஒரு 1 ஹவருக்கு முதல் ஒர்க் பண்ணது. இது எப்படி வேலை செய்யுமெண்டா, ஒருக்கா வந்து ஃபோர்வர்டுக்கு வேலை செய்யும். இது வந்து இந்த மாதிரி கன்வேயர் வந்து ஒருக்கா பேக்வேர்டுக்கு வேலை, ஃபோர்வர்ட் பேக்வேர்டு ஓடிக்கொண்டிருக்கும். அப்போ ஸோ வந்து என்ன செய்யணும், ஸ்கொயர் மாதிரி இருக்கு தானே இடம் பண்ண ஸ்கொயர் மாதிரி. ஸோ இதுக்கு எங்க ரெண்டு வைங்க, எங்க ரெண்டு இப்படி இருக்குன்னா இப்படி வந்து முன்னுக்கு பின்னுக்கு கண்டு போய் கொண்டு இருக்கிறதால வந்து என்ன செய்ய மாட்டா, போய்கொண்டே இருக்கு. கண்டினியூ ஸ்டோருக்கு அனுப்புறேன்னா ஸ்டோருக்கு கண்டினியூ அனுப்பி கொண்டு இருக்கு. அதுதான் இந்த மிஷின் பர்பஸ். ஸோ அதே மாதிரி யூனிவர்சல் டென்சைல் சிஸ்டம் சொல்றது. இது வந்து நீங்கள் 9ஆம் ஆண்டுல இழுவிசை என்று படிச்சிருப்பீங்களா? இப்போ ஒன்றுக்கு நாங்கள் ஒரு ஃபோர்ஸை கொடுக்குறோம், அது வந்து எவ்வளோ அது தாங்குதிறன் என்று சொல்றேன் நான். அந்த தாங்குதிறனை கால்குலேட் பண்றது நாங்கள் ஒரு விசையை கொடுக்குறோம். விசையை கொடுக்க அது ஓரளவுக்கு மேலே உடைஞ்சிடும். அது எங்களுக்கு கால்குலேட் பண்ணிடலாம் மேனுவல். ஸோ எவ்வளோன்னு தெரியாது. ஸோ அந்த விசையை கால்குலேட் பண்றது நாங்கள் இந்த மிஷினை பயன்படுத்தும். ஓகே, இந்த மிஷின் வந்து சரியான கை ப்ரிசிஷன் வேல்யூ வந்து இருக்கு. ப்ரிசிஷன்டா இன்ஜினியரிங் கோச்சில் வந்து ப்ரிசிஷன் சொல்லுவாங்க. ப்ரிசிஷன்டா 98% வந்து இப்போ சரியான வேல்யூவை சொல்லும். அப்போ அந்த ப்ரிசிஷன் வேல்யூ வந்து கால்குலேட் பண்றதுக்கு நாங்கள் வந்து பிசி ஒன்று இருக்கோம். இந்த பிசியில் வந்து எவ்வளோ ஸ்ட்ரெஸ் கொடுப்போம்னு தெரியும். ஸோ இந்த கையுக்கு பாயிலா இந்த ஆமை யோசிக்கணும், இந்த பவுக்கத்துக்கு பாயிலா இதை யோசிக்கணும் கீழே. இப்போ நாங்கள் எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறோம் வந்து நாங்கள் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக இதுல தாங்குதிறன் எவ்வளோத்துக்கு தாங்கும் வந்து கால்குலேட் பண்ணி சொல்லுவோம். அதுதான் இந்த மிஷின் ஃபங்க்ஷன்.
சரி.
இது வந்து ரெஜிஃபார்ம் ஃபோம் கட்டர். இதில் வந்து ஒரு நிக்ரோம் கம்பி யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த நிக்ரோம் கம்பியின் தடை பெருமானம் கூடன்றபடியே மின்ன வழங்கும் போது மின் வந்து வெப்பமாக வெளியேற்றப்படுது. இதில் வந்து பொலிமர்ஸ், பிவிசி, அது இல்லாமல் ரெஜிஃபார்ம் இதெல்லாம் கட் பண்ணக்கூடியதாக இருக்குது. இதில் வந்து எந்த அளவு நுணுக்கமாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவு நுணுக்கமாக கட் பண்ண முடியும்.
இது வந்து யூனிவர்சல் மில்லிங் மிஷின். இதன் மூலமாக ஃப்ளாட்டான பகுதியில் உள்ள சர்ஃபேஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு வெர்டிகலாக மூவ் பண்ணி வெட்ட முடியும். உதாரணத்துக்கு கீழே பாருங்க, இப்படி வாங்க. இந்த மாதிரி நேரான பகுதி இருக்கு தானே, நேராக வெட்டக்கூடிய துளையிட்டு கொண்டே அதை ஓட்ட போட்டு வர்றது, அதுக்கு தான் பயன்படுத்துனாங்க.
ஆஹா,
இதை வந்து அந்த வெட்டும் பொழுது அது சூடு ஏற்படும் தானே, ஹீட் ஆகும், மெட்டீரியல் ஹீட் ஆகும், அதே இது வந்து கூல் பண்ணும்.
ஆமா ஆமா,
பெருசெல்லாம் ஒண்ணும் இல்லை.
இது கூல் பண்றது அவ்வளவுதான்.
ஓ, அவ்வளோதான்.
Thank you. என்ன machine?
CNC, computer numeric control.
நீ உள்ளங்கப்படுது. அடுத்து அக்கா, இந்த ஒரு மிஷின் இருக்கு.
This is conveyor belt system. This one we are using handling the material inside the factory. Lots of time this one we are using.
இந்த machine.
We are using tea factory, biscuit factory, and same like that airport baggage conveyor belt.
Product எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல ஒரு மெட்டீரியலை கொண்டு போகிறதுக்கு, ஒரு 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 மிஷின்லேருந்து இன்னொரு மிஷினுக்கு ஒரு ப்ராடக்ட்டை பாஸ் பண்ண மாதிரி, இப்போ ப்ராடக்ட் முடிஞ்சிருச்சுன்னா அதை பேக்கிங் செக்ஷனுக்கு கொண்டு போகிற மாதிரி தான் கையால் கொண்டு போக முடியாது.
ஆமா ஆமா.
அதால் அந்த ப்ராடக்ட்ஸை முடிஞ்சதை பேக்கிங் செக்ஷன் வச்சு இது ஓட்டோவாக ஓடிட்டு நிற்கும்.
இதுல ஒரு ப்ராடக்ட் வச்சு இத பேக் பண்ணிட்டு கொண்டு போறது.
இப்போ நாங்கள் அதுக்குள்ளால என்ன கொண்டு போகிறோமோ அதை கொண்டு போகிறோம். இது வந்து பெரும்பாலும் பிஸ்கெட் கம்பெனிஸ், டீ ஃபேக்ட்ரிஸ் வழியா, ஏர்போர்ட் வழியெல்லாம் லக்கேஜஸ் எல்லாம் மூவ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் இருக்கு.
Thank you. நீ கொஞ்சம் சிங்களத்தால, அவரை சிங்களத்தாலே சொல்ல சொல்லி.
දෘෂ්ටි මායාවක් විදිහට තමයි පේන්නේ. මේ මේසේ මේකේ පටන් ගන්න තැන සහ ආරම්භ කරන ස්ථානය මේ ඉක්මනට දැක්ක ගමන් අඳුර ගන්න අමාරුයි.
ஐயா
சிங்கள
ඔයාලා සිංහලෙන්ම කියන්න.
இதுதான் அவங்களோட லோகோவா? லோகோவா அவங்களோட லோகோ என்ன? அக்கா, இது அவங்களோட லோகோ, ப்ரொடக்ஷன் லோகோ.
அப்படியே பாருங்க தம்பி. இது வந்து சைக்கிளிங் பவர் ட்ரில்லிங் மிஷின். இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னு கேட்டால் கரண்ட் இல்லாதப்ப இதை யூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த மிஷின் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த மிஷின் வந்து எதுக்கு கண்டுபிடிச்சிருக்கோம் கேட்டால் இந்த மிஷினால வந்து பலகை, அதுவும் இல்லாமல் சின்ன சீட் மெட்டல்ஸில் வந்து துவாரங்களை போகிறதுக்கு வந்து நம்ம வந்து இந்த மிஷின் வந்து யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் சைக்கிளிங் பண்ணுறப்ப வர்ற விஷயம் வந்து நாங்கள் வந்து எங்களோட டூலுக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த டூல் வந்து எப்படி இருக்குதுன்னு கேட்டால் இந்த டூல் வந்து தானே சுற்றி கொண்டு மேலும் கீழே அசைகிற வகையில் வந்து இந்த டூல் வந்து இருக்குது. இந்த டூலை மேலும் கீழே அசைகிறதுக்கு வந்து நாங்கள் இந்த ஹேண்டில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்க, நாங்கள் எக்ஸாம்பிள் வந்து போட்டு காட்டுறோம்.
நான் இப்ப சிம்பிளா சொல்றேன் பாருங்க. இது வந்து சைக்கிள் மெத்தட்ல தான் இது செய்றீங்க. சைக்கிள் எலக்ட்ரிக்கல் யூஸ் பண்ணாம நம்மளோட விசையை கொண்டு செய்யற ஒரு துவாரம் போடுற ஒரு இதுதான் இது. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவங்களோட என்ன ப்ரொடக்ஷன்ல இது ஒரு கேம் வச்சிருக்காங்க. இந்த கேமை கொஞ்சம் விளையாடுவோம். இதை கொஞ்சம் புடிங்களே.
ஓகே, என்ன மாதிரி விளையாடுறான்னு நாங்க பார்ப்போம்.
நான் இன்றைக்கு இதை வெற்றிகரமாக விளையாடி முடிக்கேன். ஐயோ இல்ல,
நீ அவுட் போடு.
மூணு அப்படி இல்லக்கா, மூணு சத் இதுல வின் பண்ணிருக்காங்களா? என்னடி வின்?
ஆமா ஆமா. 11 பேரம்மாக்கா.
சரி, பிரைஸ் என்ன வின் பண்ணா? சின்ன கமோன் கமோன், சொக்லேட் நம்மளுக்கு தான் விளையாடு. ப்ளீஸ் அவள ஆட்டாதீங்க. நானே கண்ணிட்டு இது வரைக்கும் கொண்டு வந்து அவுட் ஆகுனேன். முடிஞ்சு வா போக. பசியா பசியா.